பொம்மை சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த்துக்கிட்ட வந்து மாயா வந்து தந்திரமான முறையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ மாடிக்கு வாப்பா, உன்கிட்ட தனியாக வந்து பேசணும். எங்கள் வீட்டு மாடிக்கு வந்திருக்கியா, எப்படி எங்கள் வீட்டுக்கு மாடிக்கு வந்த, அதுவும் யாருக்கும் தெரியாமல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து, உனக்கு எல்லா விஷயமும் புரிய வைக்க தான் நான் உன்னை கூப்பிட்றேன். நீ அந்த குழந்தை யார் அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமாக இருந்துச்சுன்னா மாடிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ராணி, நீங்கள் என்ன பண்ணி அது பண்ணியும் தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம பொம்மி குழந்தை வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சித்ரா, நீ உடனே போய் அப்பா வந்து தடுத்து நிப்பாட்டு ரூம்லேயே, அதுதான் வந்து சிறந்தது, இல்லாட்டி மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். என்ன பாப்பா என்ன சொல்லிகிட்டு இருக்க, இப்போ நான் உனக்கு விளக்கெல்லாம் கொடுக்க முடியாது, இப்போ போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது பாப்பாக்கா ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கு, அப்போனா நிச்சயம் அதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு மட்டும் தெளிவாக தெரியுது. சரிக்கா நான் உள்ளே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் ரூம்குள்ளே வேக வேகமாக போகிறாங்க. நம்ம ராணி அப்பன்னு பார்த்து, சித்தார்த்து என்னையா நினச்சிட்டு இருக்கேன்னு சொல்லி கதவை தாப்பா போட்டுட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எதுக்கு கதவை தாப்பா போட்ட, நான் உங்ககிட்ட ஏகப்பட்ட விஷயம்லாம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், அதையெல்லாம் இப்போ தான் சொல்லணும், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, நான் போயே தீரணும், தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. ஏய், எனக்கு ஒரு முடிவு தெரியாமல் இங்கேருந்து நான் போய மாட்டேன், நீ இவ்வளோ எனக்கு மேலே சத்தம் போட்டு கோவத்தை வந்து கக்குறியே, அப்படி நான் என்னையா பாவம் பண்ணிட்டேன்? நான் கோவப்படல, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, கதவை திற, நான் கதவை திறக்க மாட்டேன். உன் மூஞ்சியை போய் கண்ணாடியை போய் பாரியா, எவ்வளோ கடுகு போட்டால் கூட அப்படி வெடிக்கும் தெரியுமா, அந்த அளவு மூஞ்சியை வந்து கோவமாக வச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு குழந்தை இல்லைன்னா என்ன, நமக்கு குழந்தை பிறக்கும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாத பேசுறதெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லி ராணியை தர தரன்னு இழுத்துட்டு வந்து அப்படியே பெட்டில் வந்து பொத்துன்னு போட்டுட்டு கதவை தாப்பா போட்டுட்டு போகிறாங்க. பாப்பா கிட்ட நான் என்ன சொல்லுவேன், நான் என்னால் என்ன சமாளிக்க முடியுமோ சமாளித்தேன், ஆனால் என்னால் எதுவும் பண்ண முடியாமல் போச்சுங்கிற மாதிரி வருத்தத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. இந்த விஷயத்த முதல்ல பாப்பா கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து சொல்லான்னு இருக்காங்க. அதுக்குள்ளே சித்தார்த் வந்து மொட்டை மாடிக்கு வந்து போயிட்டாங்க. மொட்டை மாடிக்கு போகும்போது, நீ எப்படி இங்கே வந்த, அன்றைக்கி வீல் சேரில் தானே வந்த, இன்றைக்கி என்றானா நிற்கிற, உன்னால் எப்படி நிற்க முடிஞ்சிச்சு, எனக்கு மதுரை சக்தியெல்லாம் இருக்குப்பா, உன் குடும்பத்தில் சில பல விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அது எல்லாம் உனக்குள்ள ஆறாத காயமாக இருக்குது, அதையெல்லாம் சொல்லான் தான் இருக்கேங்கிற மாதிரி கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம மாயா. நீ சொல்கிற எதையும் நான் நம்புகிற மாதிரி இல்லை, மரியாதையாக அந்த வீட்டை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்கிறது கேளு, வந்திருக்கிறது யார் தெரியுமா, லட்சுமி அம்மா, அவங்க தான் உன்னோட அண்ணன் லட்சுமி. வந்திருக்கிற குழந்தை யார் தெரியுமா, உன்னோட சொந்த பொண்ணு. என்னன்னு சொல்கிற, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை, சும்மா என்கிட்ட பேசி ஏதாவது மயக்கலான்னு பார்த்தியா, அதெல்லாம் நடக்காது, நான் நம்ப போகிறதும் இல்லை, மரியாதையாக இந்த வீட்டை விட்டு போங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து சித்தார்த் வந்து பேசுகிறாங்க. உனக்குள்ளே இருக்கிற ஆறாத காயங்கள் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அவள் ஓன் குழந்தை தான், இந்த குடும்பத்தோட நன்மைக்காக தான் உருமாறி இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்கா. இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே அவள் இங்கேருந்து போக போகிறா. அப்படி போனானா நிச்சயம் திரும்பி வர வாய்ப்பே இல்லை. உன்னோட அம்மா அன்னலட்சுமி தான் அவங்கள கூட்டிகிட்டு போகலான்னு இருக்காங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் புரிஞ்சுக்க. நீ சொல்கிறத எப்படி நான் நம்ப முடியும்? என்னால் நம்ப முடியவே முடியாதுங்கிற மாதிரி சித்தார்த் வந்து ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. நீ நம்ப மாட்டேன்னு தான் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுமே, ஆனால் நீ நம்பி தான்ப்பா ஆகணும். இதை விட்டால் உனக்கு வழியே இல்லை. என்னோட மந்திர சக்தி மூலியமா உனக்கு எல்லாத்தையும் காட்டுறேன்னு சொல்லி சித்தார்த்தை வந்து ஸ்டாருக்கு பக்கத்தில் நிற்க வைக்கிறாங்க. நின்னோடனே அவங்க அன்னலட்சுமியும் சித்ரா குழந்தையும் பேசுறது எல்லாமே வந்து தெள்ள தெளிவாக வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து அன்னலட்சுமி வந்து பேசுகிறாங்க. நான் தான் லட்சுமின்னு தெரியாமல் அன்னலட்சுமின்னு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? சித்தார்த் வந்து துடிச்சு போயிடுவான். உன்னை போய் சித்தார்த்துக்கிட்டேருந்து பிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சே. பொம்மி வரணும்னா நம்ம பதினெட்டு நாள் முடிஞ்சோன்னே இங்கேருந்து போனோம். இது எல்லாத்துக்கும் காரணம் வில்லிங்க தானே. அவங்க மட்டும் நம்மளை அனுப்பாமல் இருந்திருந்தா நிம்மதியாக சந்தோஷமா நீ இந்த வீட்டில் இருந்திருக்கலாம். என்னாலேயே சித்தார்த்து பிரிய போகிறானே உன்னை, அதை நினச்சா எனக்கு வேதனையாக இருக்குது. உண்மையிலேயே நான் தான் உன்னோட பாட்டி, சித்தார்த்து தான் உன்னோட அப்பா. இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க. இது மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க துடிச்சு போயிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சித்தார்த் வந்து கேட்டுட்டாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக நின்று பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம சித்தார்த்து. இது எல்லாம் நீ மாயாஜாலம் வேலை காட்டியிருந்தனா என்ன செய்யறது? அதனால தான் உன்னை ஸ்டாருக்குள்ளே வந்து நிற்க வச்சேன். ஸ்டாரை விட்டு வெளியே வந்துடுறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. இதெல்லாம் உண்மையா? சத்தியமான உண்மை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க இதெல்லாம் பேசுனாங்க. அந்த பேசின விஷயத்தை தான் நான் உன்கிட்ட காட்டினேன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாயாஜாலம் மூலியமா மாயா வந்து நடந்ததெல்லாம் புரிய வைக்கிறாங்க. உன்னை என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு? வந்திருக்கிறது என் பொண்ணா, இனிமேட்டு என் பொண்ணை பார்க்க முடியாதா? இன்னைக்கு எங்கள் அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. என் பொண்ணை என்னை விட்டு நிரந்தரமாக பிரியறதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, என் மனசும் தாங்காது. அப்படி இருக்க சூழ்நிலை இது சாத்தியமே இல்லை. இனிமேட்டு இந்த உலகத்தில் இருக்கணும்னு அவசியமே இல்லைன்னு சித்தார்த் வந்து தப்பான முடிவு எடுக்கிறதுக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. பூச்சட்டிலேருந்து எல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. கடவுளே, நான் என்ன பாவம் பண்ணேன்? எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதே. எங்கள் அம்மாவே என் குழந்தைய வந்து என்கிட்டேருந்து பிரிச்சுட்டு கொண்டு போகிறாங்களே. பதினெட்டு நாள் வரைக்கும் தான் இவன் ஏன் இந்த வீட்டில் வந்து இருக்கணும்? ஏன் அதுக்கு மேலே இருக்க முடியாதா? அவள் ஒரு மாதிரி வந்திருக்காப்பா, அதுக்கு மேலே அவளுக்கு சக்தி கிடையாது இந்த உலகத்தில் இருக்க. ஆனால் நீ நினச்சேன்னு வச்சுக்கேன், அவளை இன்னைக்கு மட்டும் போடாமல் தடுத்தனா ஆயுசுக்கும் உன் கூட இருக்க முடியுங்கிற மாதிரி மாயா வந்து பேசுகிறாங்க. அம்மா வந்து ஒரு காரியம் செய்கிறாங்கன்னா நிச்சயம் அதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். நம்மளால் நம்ம குழந்தைய பிரிஞ்செல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஸ் வந்து இருக்குது. அந்த கிளாஸை வந்து அப்படியே கையில் எடுத்துக்கிட்டு அவங்க கழுத்துக்கிட்ட வச்சுக்கிறாங்க. டே போடா போ, நீ போனானா எனக்கு டபுள் சந்தோஷம் தான் மாயா வந்து கேவலமாக நினச்சிக்கிட்டு இருக்கப்ப அப்படியே கழுத்துக்கிட்ட வந்தோடனே, என்ன மாயா இது மாதிரிலாம் நடக்கும் தானே நீ யோசிச்சுட்டு இருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. வந்திருக்கிறது வேறு யாரும் இல்லை, சித்ராங்கிற குழந்தை தான். மற்றபடி சித்தார்த் ஒன்றும் வரவே இல்லை. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. சித்தார்த் வந்து மொட்டை மாடிக்கு வரப்ப நில்லுப்பா உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு இப்போ எதுக்கு மொட்டை மாடிக்கு போகிறேன்னு சொல்லி சித்தார்த்த வந்து தடுக்கிறாங்க. அச்சிச்சோ குழந்தைய வந்து மாயாவை பார்க்க போகிறேன்னு சொன்னால் அவள் ஏதாவது தப்பாக நினைப்பா, இன்னொன்று அவங்க எப்படி இங்கெல்லாம் வந்தாங்கன்னு சொல்லுவா, அவள் ஆல்ரெடி மாயாஜாலம்லாம் பண்ணிகிட்டு இருக்கா, குழந்தை கூட இருந்தால் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சித்தார்த்தை வந்து மயக்கிடுறாங்க. அடுத்த நொடியே சித்தார்த்தை தூங்க வச்சு சேரில் வந்து உட்காந்துக்கிட்டு சித்தார்த் வந்து தூங்குறாங்க. பாத்தியா நான் தான் சித்ரா, இங்கே வசமாக வந்து சிக்கிட்ட பாத்தியா, இது மாதிரி விஷயம்லாம் நடக்கும்னு நீ எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம சித்ரா குழந்தை வந்து மாஸ் பண்ணுறாங்க. ஏய் என்னை பார்த்தா நான் பைத்தியக்காரி மாதிரி தெரியுதா? நான் யார் தெரியுமா? மாயா. மாயாவுக்கு எவ்வளோ மந்திர சக்தியெல்லாம் இருக்குன்னு உனக்கு தெரியும்ல, நீ வந்திருக்குது சித்ரான்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? இவ்வளோ நேரம் உங்ககிட்ட கேஷுவலாக வந்து பேசினதெல்லாம் உன்னை சிக்க வைக்க தான். என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஸ்டார் மாதிரி கீழே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து மந்திரம் தந்திரம் மூலியமாக நம்ம சித்ரா குழந்தைய வந்து கட்டி வைக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.